கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு வந்து ஐம்பத்தி ஆறு வயசாகுது. முப்பத்தஞ்சு வருஷமாக இன்னொருத்தருக்கு ஊதியம் ஊழியம் பண்ணிட்டுக்கிறார். ஊழியம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? ஊழியம் பண்ணிட்டுக்கிறார். அவருக்கு தெரியுமான்னு தெரியல, அவர் நோ சொல்லிட்டு ஊழியம் பண்ணிட்டுக்கிறேன். இப்போ
கையில் சேமிப்பு இல்லை, வேலை இல்லை.
கையில் சேமிப்பு இல்லை.
உங்களோட ஆலோசனை, என்னோட நிலைப்பாடை பத்தி உங்களோட ஆலோசனை.
நான் இப்படி இருக்கிறேன், உங்கள் ஆலோசனை என்ன? தப்பு இல்லை, இல்லை நல்ல கேள்வி தான். நீங்கள் சிரிக்கிறதுக்கு இல்லை, ரொம்ப சீரியஸ் தான். இதுதான் ஒரு நியாயமான கேள்வி கூட. என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதையில் ஏதோ ஏதோ செஞ்சிட்டேன், எனக்குன்னு ஒன்றுமே திரும்பி பார்த்தா இல்லை. அவர் அதை அதை வந்து அழகாக அவர் அவர் சொல்கிறார், முப்பத்தஞ்சு வருஷமாக இன்னொருத்தருக்கு ஊழியம் பார்த்தாராமா. இவர் சொல்லிட்டாரு, நிறைய பேர் நிலைமை அப்படித்தான், நிறைய பெண்களோட நிலைமை இதுதான். குடும்பத்தில் இருக்கிறாங்கல்ல, குடும்ப பெண்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டால் இதுதான் அவர் சொல்கிறது தான். புள்ள வளர்ந்து கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை பொண்ணோட போயிடுவான், புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்க. இந்த மனுஷனுக்காகவே அந்த முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த பொம்பளை வாழ்ந்துருப்பாள். கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துருப்பாள். அந்த கணவனுக்காக ஊழியம் செஞ்சால், அந்த குடும்பத்துக்காக ஊழியம் செஞ்சா என்ன நிலைமை என்ன தெரியலன்னா, முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா நான் இருப்பேன்னு அவளுக்கு தெரியல. நான் அப்படியே தொண்டு செஞ்சுனே இருப்பேன், அப்படியே தொண்டு செஞ்சுருந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருப்பேன், புள்ள எனக்கு கூடவே இருக்கும், இந்த குடும்பம் அப்படியே போயின்னு இருக்கும்னு நினச்சிங்கிறா. குடும்பம் ஒரு நாள் பிரியும். குடும்ப அமைப்பு அப்படிதான். இன்னும் புரியல நமக்கு, குடும்பத்துக்குள்ளே அப்படி புரியல. ஒரு நாள் எனக்கு வயசாயிடுச்சுன்னா நம்ம எப்படி வாழ போகிறோன்ற நினைப்பே இல்லை நிறைய பேருக்கு. நான் ஒரு எனக்கு ஒரு வயசாகிடும், என்னால் வேலை செய்ய முடியாத ஒரு ச காலம் வரும், அப்போ நான் எப்படி இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பல. ஆனால் அரசாங்கத்துக்கு அந்த கேள்வி எழும்புனால தான் யோஜனாலாம் சொல்லி வச்சுருக்காங்க, பென்ஷன் ஸ்கீம்லாம், முதியோர் ஓய்வூதிய திட்டம். ஓய்வூதிய திட்டமே எதனால தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயசான காலத்தில் இவர்களை காப்பாற்றுவதற்கு யார் இல்லைன்னு அரசாங்கம் யோசிக்குது, இல்லை மனிதர்கள் யோசிக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த எல்ஐசி பாலிசி எல்லாம் அதுதான், வருங்கால வைப்பு நிதியெல்லாம் அதுக்கு தான், பென்ஷன் கொடுக்கத்தோம் அதுக்கு தான். அப்போது ஒரு அரசில் நீங்கள் சார்ந்தவராக இருந்தீங்கன்னா அரசு துறை உங்களை கவனிச்சிக்கும், கரெக்ட் தானே? தனியாரில் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் உங்களை கவனிச்சிக்கணும். நீங்கள் இப்போ அது பென்ஷன் ஸ்கீமும் கூட எடுத்துட்டாங்க. அரசு துறையில் பென்ஷன் ஸ்கீமும் இப்போ கிடையாது. ஆனால் ஒரு லம்சமாக ஒரு பணம் வரும், ஃபிக்சரில் எதனா போட்டு கூட என்ன பண்ணிக்கலாம், அதெல்லாம் அதையும் நம்ப முடியாது. வெளியே அவன் அவன் பிடிங்கிறது காத்துங்கிறானுங்க. நாங்கள் இங்கே குத்திங்கன்னா அவ்வளோ கொடுப்போம், இங்கே குத்தா அவ்வளோ குத்திப்போம், மாதம் ஒரு ஐநூறுரூபா குத்துனுவாங்க பத்து மாதம், அதுக்கப்புறமா நாங்கள் ஐநூறுரூபா கொடுப்போம் காலத்துக்குன்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் ஏமாத்திங்கிறா, உன்னை ஏமாந்தாங்கிறா, உன்னை ஏமாத்திருந்தாங்கிறா, உன்னை ஏமாந்தாங்கிறா. அது தொடர் கதையாக நந்தனே தாங்குது. அது அந்த பக்கம் விதவிதமாக செய்யறதெல்லாம் வந்து காந்த படுக்கை அது இதெல்லாம் வந்து எம்எல்எம் ஸ்கீமும் அந்த வேகத்தில் கடை கடகன்னு.
இந்த மாதிரிலாம் பல விதமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த மனிதன் கேள்வி நியாயமானது தான். ஐம்பத்தி ஆறு வயசாயிடுச்சு, முப்பத்தஞ்சு வருஷம் இன்னொருத்தருக்கு ஊழியம் பார்த்தாராம். ஊழியம்னா தொண்டு செய்யுது. நான் இந்துக்கள்லாம் தொண்டுன்னு சொன்னாங்கன்னா கிறிஸ்தவர்கள்லாம் ஊழியம் செய்வாங்க. மொழி மாற்றி சொல்லிக்கிட்டு வேறு மதம் பற்றி சொல்கிறது ரெண்டுமே என்ன தான். ஆமாம், இந்து ஊழியம் செய்ய மாட்டான், தொண்டு செய்வான். கிறிஸ்தவன் தொண்டு செய்ய மாட்டான், ஊழியம் செய்வான். ம் இதான் விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டால் தொண்டு செஞ்சால் எதிர்பார்க்கவே கூடாது, ஊழியம் செஞ்சால் கவரில் வாங்கிக்கலாம். அதனால் இந்துக்களுக்கு என்ன பண்ண தெரியாதுன்னா ஊழியம் செய்யக்கூடாது. அந்த வார்த்தையை ஊழியம்னு சொல்லக்கூடாது. ஊழியம்னா கூட என்ன ஆகுது, ஊதியம் பெற்று செய்வது பேர் ஊழியம். ஒரு வருமானம் இருக்கணும் அதில். அப்போ பாத்திரம் கழுவும்போது சோறாகும்போதே எனக்குன்னு ஒரு காசு கொடுன்னு வாங்கி என்ன பண்ணிருக்கணும், அவங்க வருங்கால வைப்பு நிதியை வச்சிருக்கணும், பேங்க்கில் போட்டுருக்கணும், ஏதோ பண்ணிருக்கணும். இதை கேட்ட பேர் கூட அப்படி இருக்கலாம். இதை கேட்டு கணவன்லேயே உஷாராகி அவன்லேயே என்ன பண்ணலாம், மனைவிக்காக ஒரு ஃபிக்ஸட் டிபாசிட் போட்டோ இல்லை ஒரு வருங்கால வைப்பு நிதியோ போட்டோ. அரசாங்கத்தில் வேலை செஞ்சு பிரச்சனை கிடையாது. நான் நான் வாழ்கிற வரைக்கும் எனக்கு சம்பளம், நான் செத்த பேர் என் பொண்டாட்டிக்கு ஒரு பென்ஷன் கண்டினியூ ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மத்திய அரசுல வேலை செஞ்சுட்டு வந்தவன். நான் ஓய்வு ஓய்வூதியம் பெற்றுங்கிறேன். என் மனைவிக்கு அது மேலே கவலை இல்லை. இல்லை நான் இருக்கும்போதே அவளுக்கு எதனா வாழ்ந்து குத்துறேன்னா. இப்போ அவர் என்ன கேட்குறாரு, உன் என்ன ஏன் நிலைமை நான் என்ன பண்ணுறதுன்னு. பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் ஐம்பத்தி ஏழு ஆறு வயசுனாச்சும் உனக்கு ஒரு அறிவு வந்ததே, இங்கேருந்து சம்பாரிச்சு என்ன பண்ண சேர்த்து இங்கேருந்து சம்பாதித்துக்க முடியும். வயசாயிடுச்சு என்னால் செய்ய முடியலாம் கிடையாது. வயசானால் செய்யறதுக்குன்னு வேலைங்கள்லாம் இருக்குது, நல்ல வேலைங்கள்லாம். வயசான பேர் செய்யுது. ஒரு ஏதோ ஒரு கம் கம்பெனியில் போய் கணக்கு எழுதலாம், வாட்ச்மேன் வேலை செய்யலாம். இப்போ கூட உங்களுக்கு ஒன்றும் தளர்ந்துடல. இப்போ கூட புதுசாக நீங்கள் எதனா கற்றுக்குன்னு வேலை செய்ய முடியும். வாங்கி விற்கலாம். வெறும் ஃபோன் நம்பர் மட்டுமே வாங்கி இந்த பக்கங்கிற ஃபோன் நம்பரும் வாங்கி என்ன பண்ணலாம், ஏஜென்சி வேலையெல்லாம் செய்யலாம். உங்கள் புத்திசாலி உங்கள் பிரில்லியன்ஸை பொறுத்து இருக்குது. ஒரு இடத்துலேருந்து வாங்கலாம், ஒரு இடத்துலேருந்து இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி விட்டு ஒரு காசை சம்பாதிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. செய்யணும்னு நினச்சா உட்காந்துன்னு யோசித்து நான் என்ன வேலை செய்யலாம், எனக்கு என்னென்னலாம் தெரியும், இதில் எது எனக்கு லாபம் வரும் அந்த வேலையை செய்யலாம். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு பண்ணிவிட்டு அதில் எது எனக்கு பணம் வருமோ அதை என்ன பண்ணலாம், நீங்கள் செய்யலாம். எந்த வயசுலேயும் ஒருத்தன் உழைக்கலாம், வாழலாம், சம்பாதிக்கலாம். இருக்கிற வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. உயிராக இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன ஆகுது, வாய்ப்பு இருக்குது. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே போய் அங்கே போய் உட்காந்து எழுதலாம் செய்வாங்க. சில சில இடத்துல பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேயோ ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணிடுது, தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சாராதவங்க உட்காந்து எழுதி கொடுக்குறது, இன்சூரன்ஸ் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிடுது, பேங்க்கில் போயிட்டு ஃபில்ல ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறது. இந்த மாதிரி நிறைய வேலைங்க இருக்குது, செய்யலாம், வாழ்ந்துக்கலாம். இனிமேல் பட்டாச்சுன்னா பண்ணலாம். இப்போ பாட்டு தான், ஆனது ஆகட்டும் இனியாது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே. நமக்கு வாழ்க்கை இருக்குது. இன்னொருத்தருக்கு ஊழியம் செய்யும்போது என்ன பண்ணிருக்கலாம், ஊதியம் வாங்கியிருக்கலாம்.
அது பெண்ணாக இருந்தாலும் அந்த பாத்திரம் கழுவுறது சோறு ஆகிறதுலாம் சராசரி கிடையாது. நீ சம்பாதிக்கிறதுக்கு காரணம் நானும் தான். நான் உன் சோறாக்கி போகிறதா தான் நீ என்ன பண்ணுற, சம்பாதிச்சுன்னு வர. அதனால் உன் சம்பாத்தியத்தில் ஒரு பங்கு எனக்கு கொடுன்னு கேட்டு வாங்கி போட்டு வைக்க வேண்டியது உங்கள் வேலை. கொடுக்கணும், கொடுக்கா காட்டி நீங்களே கேட்கணும். இல்லை நீ என்ன கொடுக்குறது நானும் சம்பாதிப்பேன்னு சொன்னால் அதுவும் சாமர்த்தியத்தையும் சாமர்த்தியம். அப்படி தான் வாழணும் என்னை பொறுத்த வரைக்கும். யார் கொடுத்து வாழ்கிறது இல்லை, நீங்களே என்ன பண்ண முடியும், சம்பாதிச்சு வாழ முடியும். நிறைய பெண்களுக்கு தெரியுது இல்லை சம்பாதிச்சு வாழணுன்ட்டு. உங்கள் அப்பா வசதியாகிறாரு, உனக்கு ஏதோ ஃபிக்ஸரில் போட்டுக்கிறாருன்னா நீ வேலைக்கு போக வேண்டியதில்லை, அதை வச்சு நான் வாழ்ந்து நிற்க முடியும்னா வாழ்ந்து நிற்க முடியும்னா எனக்கு பெஞ்சு ஃபிக்ஸர்லேருந்து உனக்கு வா வட்டி ஒன்று வரும், அதில் நான் வாழ்வேன்னா நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு தெரியாது தகுதி, உங்கள் தகுதி எங்கங்கிறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலுமே நான் கடைசி காலத்தில் வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு வரும். அதை சமாளிக்கிறதுக்கான தகுதியை நானே வளர்த்துக்கணும். அதை நான் அந்த நேரத்தை நான் சமாளிக்கிறதுக்கு பண்ணிடணும். புள்ள இருக்காது, புள்ளி புருஷன் இருக்க மாட்டான், இல்லை பொண்டாட்டி இருக்க மாட்டா, யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் இருப்போம். நம்ம இருக்கிற காலத்தில் நம்ம நல்லா வளமாக இருக்கணும்னா நமக்கானதை சேர்த்து வைக்கணும். நல்ல கணவனாக இருந்தால் அவனே செஞ்சு வச்சுட்டு போவான். உண்மையிலேயே மனைவியை நேசிக்கிற கணவன் அல்லது கணவனை நேசிக்கிற மனைவி, மனைவிங்க கூட இப்போ அந்த மாதிரி மனைவியும் சம்பாதிக்கிறா, கணவன் பேரில் சேர்த்து வைக்கிற மனைவியும் இருக்கிறா. நீ வந்து அன்றைக்கி தான் ஆண் தான் சேர்த்து வைப்பான்ல, பெண் கூட அந்த மாதிரி ஆள்லாம் ஆயிட்டாங்க. இப்போ சொல்லவும் செய்கிறாங்க, என் கணவன் வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல, வீட்டில் இருந்து எல்லா வேலையும் பார்த்தா போதும், வீட்டில் பிக்கப்பு ட்ராப்புக்கு மட்டும் வந்தால் போதும், இன்னும் வீட்டில் இருந்தாவே போதும், பிள்ளைங்களை பார்த்து நான் சம்பாரித்து கொடுக்குறேன்ற அளவுக்கு பெண்கள் புச்சேல ஆகிட்டாங்க. ஆனால் நீங்கள் தான் என்ன பண்ணா, எப்படி இருந்தாலுமே எனக்கு ஒரு காலம் வரும், நான் யாரும் இல்லாத காலம் ஒன்று வரும், என்னாலேயே என்ன சமாளிக்க முடியாத ஒரு காலம் வரும்ன்றதை புரிஞ்சுக்கணும் அவரை வச்சு, அவர் அவர் சொல்கிறத வச்சு. அதனால் இப்போத்துலேருந்தே சம்பாரித்து பார்த்துங்க. அவர் இப்போத்துலேருந்தே சம்பாதிக்கட்டும். அவர் வயசாயிடுச்சு அதெல்லாம் கிடையாது, எண்பது வயசானால் கூட சம்பாதிக்கலாம், எண்பது வயசு கூட சம்பாதிக்கலாம். நிறைய ஷேர் மார்க்கெட்லாம் சம்பாதிக்கலாங்கிறாங்க. உட்காந்துன்னு நெட்டை மட்டுமே பார்த்துட்டு எவ்வளோ தூரம் எந்தெந்த இதில் இது எவ்வளோ எவ்வளோ கூ கூடுது குறையுதுன்னு பார்த்து குறைஞ்சபட்சம் ஒரு தொகையை போட்டு ஷேர் மார்க்கெட்னா எடுத்துன்னு போய் யாருக்கு என்ன குத்துறது இல்லை. ஆமாம், அவரே உட்காந்து அவரே பண்ணுறது, திறமையை வளர்த்துக்கினால்னா மாதிரி எங்கெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணிடலாம். ஏன் ஷேர் மார்க்கெட்டு தான் தப்புன்னு வேணா அப்படி கிடையாது. ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் சொல்ல வரல, வேலையில் அதுவும் ஒரு வேலைன்னு சொல்ல வரேன். ஏமாந்தா ஏமாந்து போனால் நஷ்டம். ஏன்னா நீங்கள் ஷேருன்ற பேரில் என்னென்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நியாயமானது ஒன்று இருக்கத்தான் செய்யுது, போயிருந்தா இருக்குது. அந்த பக்கமும் அதை வச்சு வாழ்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் கவனமாக கையால் கற்றுக்கோங்க. ஏதோ ஒரு வேலை செய்ய முடியும், ஒரு பொருள் வாங்கி விற்கிறதோ இனிமேல் பட்டு சம்பாரித்து பிழைக்கிற வழியை பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.